வணக்கம், இது என் ஃபஸ்ட்டு ஓன்
ஆப்டான கூலிக்கார பையன் நீ என் பொண்ணு கேக்குறடா?
உன் பொண்ணு தான் பேச வந்து.
வாய்ஸ் வீடியோ.
அவ பேச சொல்லுவா, சின்ன பொண்ணு ஒரு தலகரம் இல்ல, எங்க ராஜா என்ன ஓ ராஜா என்ன?
ஒரு பெண்ணுக்காண்டி முதல் முதலாக குரல் கொடுக்கிறேன். எல்லா தாய்மார்களும் தந்தைமார்களும் தன் மகளுக்கு செய்யக்கூடாத ஒன்று.
ஏய், உன் புள்ளைய ஒழுங்கா கூட்டும் போது என் பொண்ணுக்கு எவ்வளவு பேர் இடத்துல மாப்பிள்ளை பாத்துக்கிற, இவங்க எடுக்கிற பிசினஸ் பையன்.
மேலே தெரிகிற நகைச்சுவையான ஒரு உண்மை சம்பவம்.
டேய் போடா,
உங்க பொண்ணு என்ன லவ் பண்ணுங்க, சேர்த்து வைங்க.
என்ன பாத்துட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி கூலியாளர்களை வீட்டுல வந்து சேர்க்க கூடாது.
டேய் போடா, போமா போ, போடா, இந்த பக்கமா வராதீங்க. யோ புரோகரே, மாப்பிள்ளை விட்டு இருந்து வர சொல்லியா? அட என் தலையை அடமானம் வச்சாவது நான் எத்தனை சவரனா போடுறேன்.
அப்பா, அக்கா அக்கா ஆசை இருக்குதுப்பா, அதை ஆசைப்படுற மாதிரி கட்டி வைக்க வேண்டியதானப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உள்ள போடா.
சொன்னா எங்க கேட்க போறீங்க? ஏமா நீ தான் எதனா சொல்ல வேண்டியது தானே?
ஏண்டா பெத்தவங்களுக்கு தெரியாதா பொண்ணு நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு? என் பொண்ணு நல்லா வசதியான இடத்துல கொடுக்க போறேன்.
எப்படியோ பண்ணுங்க.
வணக்கங்க, மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பொண்ணு நல்லபடியா வச்சு பாத்துனா போதும்.
பெரிய குடும்பங்க, நல்லபடியா வச்சுக்குவாங்க, கவலையே படாதீங்க.
புரோக்கரே, நீங்க சொல்றீங்கன்னா நல்ல குடும்பமா தான் இருக்கும்.
எப்போ மத்ததெல்லாம் பேசு.
எனக்கு இருக்கிறது ஒரே பையன் தான், இருக்கிற சொத்துல அவனுக்கு தான். என்ன போடுவீங்க?
என் பொண்ணு நல்லபடியா பாத்துக்கணும். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
பொண்ணுக்கு ஒரு நூறு போட்டுருங்க, பையனுக்கு ஒரு இருபது போட்டுருங்க.
நான் இவ்வளவு கேக்குறாங்க?
நம்ம பொண்ணுக்கு தானே போடுங்க.
அப்பா என்னப்பா இதெல்லாம்?
நீங்க கம்முன்னு ஒரு சின்ன பையன், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. சரிங்க, நான் போடுறேங்க.
அப்புறம் என்ன, டாம் டாம் கல்யாணத்தை முடிச்சுடுவான்.
என்னம்மா சொல்ற? ஏமா அழுற? பணம் கேக்குறாங்களா? இப்பதாம்மா கடன் வாங்கி எல்லாத்தையும் பண்ணோம்.
என்னம்மா பொண்ணா பேசுது, எப்படிக்குதா? நல்லா இருக்குதாம்மா?
ஏங்க கொடுமைப்படுத்துறாங்க பணம் கேட்டு.
நல்லா தானம்மா அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்து பண்ணி வச்சோம். என்னம்மா இது?
ஹலோ ஹலோ ரேவதி ரேவதி, ஏங்க போன் கட் ஆயிடுச்சுங்க.
போனு கட் ஆயிடுச்சான். இந்த ரவி எங்கடா இருக்கிற? கொஞ்சம் வாடா வீட்டாண்டா.
ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே.
எரி கத்தாத, எனக்கே பதட்டமாகுது.
என்னப்பா என்ன கத்தி நிக்கிறீங்க?
டேய் உக்கா பேசினதே வச்சிட்டாடா, கொஞ்சம் போன் பண்ணி பாரு என்னன்னு.
என்ன ஆச்சு? என்ன அக்கா நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ண வந்து? இரு, என் ஃப்ரெண்டு இருக்கான். ஹலோ, டேய் அங்க எங்க அக்கா கிட்ட என்னடா பிரச்சனை?
என்னடா
ரவி என்னடாச்சு என் பொண்ணுக்கு?
அக்கா நம்மளை விட்டு போயிடுச்சாமா. இப்ப இது என்ன பிரயோஜனம்? நான் அப்பவே சொன்னேன் பணத்தை பார்க்காதீங்க பணத்தை பார்க்காதீங்கன்னு, கேட்டீங்களா நீங்க?
பொண்ணு நல்லா இருந்தானா பண்ணும், அவன் கேட்டதெல்லாம் போட்டுனேடா.
பையன் பணக்காரனா இருக்கணும் தான் பாத்தீங்க, அவன் நல்லவனான்னு பாத்தீங்களா?
பாக்கலடா பாக்கலடா, தப்பு பண்ணிட்டோம்டா தப்பு பண்ணிட்டோம்டா.
போயிடுச்சு, உயிரே போயிடுச்சு. போயிட்ட பிறகு என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது.
எப்பா நீங்களாவது உங்க பொண்ண பணம் இருக்குன்னு பாத்து கொடுக்காதீங்க, நல்ல குணம் இருக்குதான்னு பாத்து கொடுங்கப்பா, பாத்து கொடுங்க.
ஜாதி மதம் பணம் அந்தஸ்துன்னு பார்க்காம நல்லவனான்னு பாருங்க.